வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு செல்லமுத்து சேதுபதி மன்னருக்கும் சக்கந்தி முத்தாத்தாள் நாச்சியாருக்கும் மகளாக பிறந்தவர். ஆண் வாரிசு இல்லாதனால் வேலு நாச்சியார் அவர்களை ஒரு ஆண் வாரிசு போல வளர்த்து வந்தார்கள். இளம் வயதிலேயே பல மொழிகளை கற்று தேர்ந்தார். போர் பயிற்சிகளை பயிற்றுவித்தனர். குதிரைப்படை, காலால் படை, அம்பு எய்தல், ஈட்டி எறிதல், வளரி எறிதல் போன்ற கலைகளை கற்று தேர்ந்தார். முத்து வடுகநாதரை கணவராக மணந்தார். பிற்காலங்களிலே ஆற்காடு நவாப்பின் துணையோடு வெள்ளைக்காரர்கள் இந்த நாட்டையும் இந்த மக்களையும் வஞ்சித்து வந்தனர். தன்னுடைய கணவருடன் ஒரு காளி கோயிலுக்கு சென்றிருக்கும் பொழுது அங்கே ஆங்கிலேயர்கள் கொல்வதற்கு திட்டமிட்டு சுற்றி வளைத்து துப்பாக்கியால் சுடும் பொழுது தன்னுடைய கணவர் முத்துவடுகநாத தேவர் கோயில் வாசலிலே இறந்து விடுகிறார். வேலு நாச்சியார் அங்கிருந்து குதிரையின் மூலமாக தப்பி ஓடி வருகிறார். வரும் வழியிலே ஒரு ஆடு மேய்க்கிற பெண்ணை பார்த்து சிவகங்கை கோட்டைக்கு செல்வதற்கு வழி எந்த வழி என்று கேட்கும் பொழுது அந்த பெண் வழியை காண்பித்து அனுப்பிவிடுகிறாள். பின்னாடியே வந்த ஆங்கிலேய படைகள் அந்த ஆடு மேய்க்கும் பெண்ணை பார்த்து வேலு நாச்சியார் இந்த வழி சென்றாரா, சிவகங்கைக்கு செல்லக்கூடிய வழி என்று கேட்கும் பொழுது அந்த ஆடு மேய்க்கும் பெண் மறுத்த காரணத்தினால் ஆடு மேய்க்கும் பெண்ணுடைய தலையை துண்டித்து ஆங்கிலேய படைகள் முன்னேறி செல்லும் பொழுது வேலு நாச்சியார் மறைந்திருந்து பார்த்திருந்திருக்கிறார். அன்று சபதமிட்ட வேலு நாச்சியார், இந்த மண்ணையும் இந்த மக்களையும் என்னுடைய நாட்டையும் நான் காப்பேன் வீர சபதமிட்டவர் வேலு நாச்சியார். திண்டுக்கல் மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய மன்னரான ஐதர் அலியை சந்தித்து உருது பாஷையில் அவரிடம் உரையாடி தனக்கு காலால் படையும் ஐநூறு குதிரை படைகளும் வேண்டும் என்றும் தன்னுடைய சிவகங்கை சீமை நாட்டை நான் மீட்டெடுக்க வேண்டும் என்றும் மன்னரான ஐதர் அலிக்கு சொன்னதன் மூலம் எட்டு வருட காலம் அங்கே இருந்து போர் பயிற்சி பெற்று காலால் படையும் குதிரை படையும் கூட்டிக் கொண்டு சிவகங்கை நோக்கி புறப்பட்டு வந்தார். மருது சகோதரர்களை படை தளபதியாக நியமித்து தன்னுடைய சிவகங்கை நாட்டை காக்க வேண்டும் என்று ஆணையிட்டு முன்னேறி சென்றனர். சிவகங்கை சீமை நாட்டை மீட்டெடுத்த முதல் பெண் வீரமங்கை வேலு நாச்சியார் என்ற பட்டத்தை பெற்றார்.